இன்னைக்கு உள்ள பிஜேபி கவர்மெண்ட் வந்து என்ன செய்யறாங்கன்னா, இந்த நாட்டுடைய பன்முகத்தன்மையை குலைக்கிற விதத்துல பல காரியங்கள் பண்றாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்னு என்னன்னா, இந்த நாட்டுடைய வரலாறை மாத்தி எழுத பாக்குறாங்க. வரலாற்றுல வந்து சில தவறுகளாக ரெக்கார்ட் பண்ணப்படுதுன்னா அந்த தவறுகளை சரி செய்யலாம். ஆனா ஒரேடியா வந்து மாத்தி எழுதுறது, உள்ளதை வந்து இல்லைன்னு சொல்லி சொல்றது, அது வந்து தவறு. இப்ப என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்ஸ் இருக்கு, அதை தான் சிபிஎஸ்சி சிலபஸ்ல எல்லாம் ஃபாலோ பண்றாங்க. மற்ற மாநிலங்கள், பல மாநிலங்களே அதை ஃபாலோ பண்றாங்க. நம்ம ஸ்டேட்ல தமிழ்நாட்டில் வந்து அதை ஃபாலோ பண்றது இல்லை. இந்த என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்ல வந்து திரும்ப திரும்ப அவங்க வந்து சில பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருந்தாங்க. சில பேருடைய முக்கியமான பேரை ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள வந்து விட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ லேட்டஸ்டா என்ன நடந்திருக்கு, இந்த நாடு டிவைட் ஆனதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடா பிரிஞ்சது இந்தியா. அப்படி பிரிஞ்ச போது அதுக்கு காரணம் மூணே மூணு பேரு, நேரு, முகமது அலி ஜின்னா, மவுண்ட் பேட்டன், இந்த மூணு பேர் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து வரலாற்று ரீதியாக வந்து இது வந்து ஒரு பிழை, உண்மையில் அப்படி கிடையாது. இந்த நாடு பிரிவுபடக்கூடாதுன்னு கடைசி வரைக்கும் நின்ன ஒரே ஆள் வந்து மகாத்மா காந்தி தான், யாருமே கிடையாது. மகாத்மா காந்தி எந்த அளவுக்கு போனார்னா, இன்டரிம் கவர்மெண்ட்ல வந்து முகமது அலி ஜின்னாவை வந்து நீங்க வந்து பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்துருங்க, நேரு வேண்டாம், நாடு ஒன்னா இருக்கட்டும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் கேட்டார். காங்கிரஸ்காரங்களும் அதுக்கு ஏத்துக்கல, முஸ்லீம் லீகும் அதுக்கு ஏத்துக்கல. ஹிந்து மகாசபா, முஸ்லீம் லீக் ரெண்டு பேரும் ஒன்னா இந்த நாடு பிரியணும் அப்படின்னு சொல்லி பேசின கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதெல்லாம் இவங்க மறைக்கிறாங்க. மூணே மூணு பேர் தான் காரணம், ஆஹ் இதை நாடு பிரியணும்னு கேட்டவர் வந்து முகமது அலி ஜின்னா, சரி கொடுத்துடலான்னு டிசைட் பண்ணவர் வந்து ஜவஹர்லால் நேரு, அதை கொடுத்துற பிளானை எக்ஸிக்யூட் பண்ணது வந்து மவுண்ட் பேட்டன், இவங்க மூணு பேர் தான் சொல்லி சொல்றாங்க. இப்போ nineteen forty seven to nineteen fifty seven the birth of a republic அப்படின்னு சொல்லி சந்திரசூட் கோஷ் ஒரு பெரிய எல்லா ஆவணங்களையும் பார்த்து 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 அவர் வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நூல். இந்த நூல்ல வந்து பல விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கு.